வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முடி வளர்கிறதுக்கான டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் என்னென்னலாம் நான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். அப்புறம் ஒரு ஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்திருக்கிறேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் வந்து வெங்காயத்தோல் எடுத்திருக்கேன், கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். கொஞ்சம் மருதாணி இலை காய வச்சு அதில் போட்டிருக்கேன். எல்லாமே வெறும் தண்ணியில் தாங்க போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமான விஷயம் முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் போடுங்க. ஏன்னா முருங்கைக்கீரையில் நிறைய அயன் சக்தி இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி மூடி வச்சு கூட கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு இதோ இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. நம்ம எப்பவுமே ஷாம்பை வந்து தலையில் அப்படியே போடக்கூடாது, தண்ணி கலந்து போடுவோம். அந்த தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி தண்ணியை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. மிச்சம் இருக்கிறத நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு வாரத்துக்கு. நான் இப்போ சன்சில்க் தான் போடுறேன். உங்களுக்கு என்ன ஷாம்பு வேணுமோ அதை நீங்கள் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், நான் கையில் எடுத்து எவ்வளோ நுர வருதுன்னு காமிக்கிறேன். டைரெக்டாக ஷாம்பு வந்து தலையில் போடக்கூடாது, ரொம்ப ஷாம்பு வந்து ட்ரை ஆக்கிரும் உங்கள் ஹேரை. இந்த மாதிரி போடும்போது உங்கள் முடி ரொம்ப பட்டு போல் சூப்பராக நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.